சூரத்துல் இன்சான் வசனம் 13 முதல் 22 வரை. அங்கு அவர்கள் மஞ்சங்களில் சாய்ந்திருப்பார்கள். சூரியனையோ கடுங்குளிரையோ அங்கு காண மாட்டார்கள். அதன் நிழல்கள் அவர்கள் மீது குவிந்திருக்கும். கொய்வதற்கு ஏற்ற அதன் கனிகள் நிலைக்கேற்றவாறு சாய்வாக அமைந்திருக்கும். வெள்ளி பாத்திரங்கள் அவர்களை வலம் வரும். மேலும் பளிங்குகளால் ஆன கிண்ணங்களும் வலம் வரும். அதாவது வெள்ளியால் ஆன பளிங்கு போன்ற கிண்ணங்களாக அவை இருக்கும். அவர்களை வலம் வருபவர்கள் தேவைக்கு ஏற்ப அவற்றின் அளவை நிர்ணயித்துக் கொள்வார்கள். அவற்றில் அவர்களுக்கு மது புகட்டப்படும். அதில் இஞ்சி கலந்திருக்கும். அந்த இஞ்சி பானம் அங்குள்ள ஓர் ஊற்றாகும். அதற்கு ஜல் ஜபீல் என்று பெயர் கூறப்படும். இளமை மாறா சிறுவர்கள் அவர்களை வலம் வருவார்கள். நபியே, அவர்களை நீர் கண்டால் சிதறிய முத்துக்கள் என்றே எண்ணுவீர். அங்கு நீர் பார்த்தால் அருட்கொடைகளையும் பெரும் ஆட்சியையும் நீர் காண்பீர். அவர்கள் மேல் பச்சை நிற கெட்டி பட்டாடைகளும் மெல்லிய பட்டாடைகளும் இருக்கும். அவர்களுக்கு வெள்ளி காப்புகள் அணிவிக்கப்படும். அவர்களுக்கு அவர்களின் இரட்சகன் தூய்மையான பானத்தை புகட்டுவான். நிச்சயமாக இதுவே உங்களுக்கான கூலியாக உள்ளது. உங்கள் முயற்சி நன்றி பாராட்டத்தக்கது என்று அவர்களிடம் கூறப்படும். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் சொர்க்கவாசிகள் குறித்தும் அங்கு அவர்கள் அனுபவிக்கும் நிலையான அருட்கொடைகள் குறித்தும் அவர்களுக்கு தான் நிறைவாக வழங்கும் மகத்தான சிறப்புகள் ஆகியவை குறித்தும் தெரிவிக்கின்றான். மஞ்சங்களில் சாய்ந்திருப்பார்கள். முதலாவது வசனத்தில் அங்கு அவர்கள் மஞ்சங்களில் சாய்ந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இது தொடர்பான விளக்கம் அஸ்-சஃபாத் அத்தியாயத்தில் முன்பே இடம்பெற்றுள்ளது. மஞ்சங்கள் என்பது விதானங்களுக்கு அடியிலுள்ள கட்டில்களையே குறிக்கும். அடுத்த தொடரில் சூரியனையோ கடுங்குளிரையோ அங்கு காண மாட்டார்கள் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது அலைக்கழிக்கும் வெப்பமோ வதைக்கும் குளிரோ எதுவும் அவர்களுக்கு அங்கே இருக்காது. குவிந்திருக்கும் நிழல் கொய்வதற்கு ஏற்ற கனி. அடுத்த வசனத்தில் அதன் நிழல்கள் அவர்கள் மீது குவிந்திருக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது அதன் கிளைகள் அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கும். அடுத்த தொடரில் கொய்வதற்கு ஏற்ற அதன் கனிகள் நிலைக்கேற்றவாறு சாய்வாக அமைந்திருக்கும் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது எப்பொழுதெல்லாம் அதை சுவைக்க விரும்புவாரோ அப்பொழுதெல்லாம் அக்கனி அவர் அருகே வரும். அவரது விருப்பத்தை கேட்டு பணிவதைப் போல் கிளையின் உச்சியிலிருந்து கீழே தாழ்ந்து வரும். மற்றொரு வசனத்தில் அதன் கனிகள் கைக்கெட்டும் வகையில் தாழ்வாக தொங்கும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: அவர் எழுந்து நின்றால் அவர் அளவிற்கு அவரோடு அந்த கனியும் மேலே வரும். அவர் அமர்ந்தால் அவர் பறிப்பதற்கு ஏற்ப அதுவும் தாழும். அவர் படுத்து கொண்டால் அதை அவர் பறிப்பதற்கேற்ப அதுவும் தாழ்ந்து கொள்ளும்.
அதையே இங்கு கொய்வதற்கு ஏற்ற அதன் கனிகள் நிலைக்கேற்றவாறு சாய்வாக அமைந்திருக்கும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த கனிகளை பறிப்பதற்கு முற்களோ தூரமோ எதுவும் அவர்களுக்கு தடையாக இராது என்று கூறினார்கள். வலம் வரும் வெள்ளிப் பாத்திரங்கள். அடுத்த வசனத்தில் வெள்ளிப் பாத்திரங்கள் அவர்களை வலம் வரும், மேலும் பளிங்குகளால் ஆன கிண்ணங்களும் வலம் வரும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது பணியாளர்கள் உணவு பாத்திரங்களுடன் அவர்களை வலம் வருவார்கள். அந்த பாத்திரங்கள் வெள்ளியினால் ஆனவையாக இருக்கும். இவ்வாறே குடிப்பதற்கான கிண்ணங்களும் அவர்களை வலம் வரும். அக்வாப் என்பது கைப்பிடிகளோ குழல் போன்ற மூக்குகளோ இல்லாத கோப்பைகளை குறிக்கும். அடுத்த வசனத்தில் அதாவது வெள்ளியால் ஆன பளிங்கு போன்ற கிண்ணங்களாக அவை இருக்கும் என்று அல்லாஹ் விவரிக்கின்றான். இங்கு பளிங்குகள் என்பது இருமுறை இடம்பெற்றுள்ளது. இரு இடங்களிலும் அதை குறிக்க இரண்டாம் வேற்றுமை உருபாக கவாரீர என்றே மூலத்தில் குறிப்பிடப்படுகிறது. முதலில் இடம்பெற்றுள்ள கவாரீர என்பது கேனத் என்னும் குன்றிய வினைச்சொல்லுக்கு பயனிலையாகும். இரண்டாவதாக இடம்பெற்றுள்ள கவாரீர என்பது முந்தியதற்கு அருகமைவு சொல்லாகும், அல்லது அதை விவரிக்கும் சொல் தம்ஈஸ் ஆகும். ஏனென்றால் அந்த பளிங்குகள் வெள்ளியால் ஆனவை என இது விவரிக்கிறது. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கிண்ணங்கள் வெள்ளியைப் போன்று வெண்மையாகவும் கண்ணாடியைப் போன்று பளபளப்பாகவும் இருக்கும் என்று கூறினார்கள். இது சரியே. ஏனென்றால் பளிங்குகள் என்பவை கண்ணாடியினாலேயே உருவாகக்கூடியவை ஆகும். ஆக இந்த கிண்ணங்கள் வெள்ளியால் உருவானவையாக இருக்கும், அத்தோடு பளபளப்பாகவும் இருக்கும். வெள்ளியிலிருந்து உள்ளே உள்ளதை பார்க்க முடியும். உலகில் இது போன்றதொரு கிண்ணம் கிடையாது. இதனாலேயே இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்தில் உள்ள எப்பொருளாக இருந்தாலும் அது போன்றது உங்களுக்கு உலகில் கொடுக்கப்படாமல் இல்லை, ஆனால் வெள்ளியால் ஆன இந்த பளிங்கு கிண்ணங்களை தவிர என்று கூறியுள்ளார்கள். நிர்ணயிக்கப்பட்ட அளவு. அடுத்த தொடரில் அவர்களை வலம் வருபவர்கள் தேவைக்கு ஏற்ப அவற்றின் அளவை நிர்ணயித்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது அவர்களின் தாகத்திற்கு ஏற்ற அளவில் அவற்றை நிர்ணயிப்பார்கள். அதைவிட கூடுதலாகவும் இருக்காது, குறைவாகவும் இருக்காது. மாறாக அதற்கு ஏற்ப தயாரிக்கப்பட்டிருக்கும். அருந்துபவரின் தாகத்தின் அளவிற்கு அவை வடிவமைக்கப்பட்டிருக்கும். இதுவே அவருக்கு முக்கியத்துவம் அளிப்பதற்கும் கண்ணியமும் மரியாதையும் கொடுப்பதற்கு மிக ஏற்றதாகும். இத்தொடருக்கு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் அளித்தபோது அவை கைக்கு அடக்கமாக அமைக்கப்பட்டிருக்கும் என்று கூறினார்கள். லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பணியாளரின் கைக்கு ஏற்ப அவை அமைக்கப்பட்டிருக்கும் என்றார்கள். இது முந்திய கருத்துக்கு முரணானதன்று. ஏனென்றால் அவை கைக்கு அடக்கமாகவும் அதே நேரத்தில் அவர்களின் தாகத்தின் அளவுக்கு ஏற்பவும் அமைக்கப்பட்டிருக்கும். இஞ்சி கலந்த மது. அடுத்த வசனத்தில் அவற்றில் அவர்களுக்கு மது புகட்டப்படும், அதில் இஞ்சி கலந்திருக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது மேலும் அந்த நல்லோருக்கு இக்கிண்ணங்களில் மது புகட்டப்படும், ஆனால் அதில் இஞ்சி கலந்திருக்கும். அதாவது அவர்களுக்கு வழங்கப்படும் பானத்தில் சில வேளை கற்பூரம் கலந்திருக்கும், அது குளிர்ச்சியை தரும். இன்னும் சில வேளை இஞ்சி கலந்து கொடுக்கப்படும், இஞ்சி வெப்பமாகும். அவர்களின் உடல் நிலை சமநிலையில் இருப்பதற்காகவே இவ்வாறு செய்யப்படும். ஆக இந்த நல்லவர்களுக்காக சில நேரம் கற்பூர ஊற்றிலிருந்தும் இன்னும் சில வேளைகளில் இஞ்சி ஊற்றிலிருந்தும் சிறிது எடுத்து மதுவில் கலக்கப்படும். ஆனால் இறைவனின் நெருக்கத்தை பெற்ற அடியார்களோ இவ்விரு நீர் ஊற்றுகளிலிருந்து நேரடியாக நீர் அருந்துவார்கள். இவ்வாறே கதாதா ரஹமத்துல்லாஹி உள்ளிட்டோர் கூறியுள்ளனர். இதையே இதற்கு முன்னர் 6வது வசனத்தில் அந்த கற்பூர பானம் சொர்க்கத்தின் ஓர் ஊற்றாகும், அதை அல்லாஹ்வின் நெருங்கிய அடியார்கள் அருந்துவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டான். இங்கு அடுத்த வசனத்தில் அந்த இஞ்சி பானம் அங்குள்ள ஒரு ஊற்றாகும், அதற்கு ஜல்ஜபீல் என்று பெயர் கூறப்படும் என அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது இஞ்சி என்பது சொர்க்கத்தில் உள்ள ஓர் ஊற்றாகும், அதற்கு ஜல்ஜபீல் என்று பெயர் சொல்லப்படும். இக்ரிமா ரஹமத்துல்லாஹி ஆகியோர் ஜல்ஜபீல் என்பது சொர்க்கத்தில் உள்ள ஓர் ஊற்றின் பெயராகும் என கூறினார்கள். முஜாஹித் ரஹமத்துல்லாஹி ஆகியோர் இந்த ஊற்றுக்கு ஜல்ஜபீல் மிதமானது என்று பெயரிடப்பட்டதற்கு காரணம் அமைதியான கூர்மையான அந்த நீரோட்டம்தான் என தெரிவித்தார்கள். சிதறிய முத்து போன்ற சிறார்கள். அடுத்த வசனத்தில் இளமை மாறாச் சிறுவர்கள் அவர்களை வலம் வருவார்கள். நபியே, அவர்களை நீர் கண்டால் சிதறிய முத்துக்கள் என்றே எண்ணுவீர் என அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது சொர்க்கவாசிகளுக்கு சேவை புரிவதற்காக சொர்க்கத்தின் சிறார்களில் சிலர் அவர்களை வலம் வருவார்கள். அந்த சிறார்கள் இளமை மாறாதவர்கள். அதாவது எப்பொழுதும் ஒரே பருவத்திலேயே இருப்பார்கள். அந்த சிறு பிராயத்திலேயே தொடர்ந்து நீடிப்பார்கள். அதிலிருந்து மாற மாட்டார்கள். அவர்களின் வயது அதற்கு மேல் அதிகரிக்காது.
அடுத்து நபியே, அவர்களை நீர் கண்டால் சிதறிய முத்துக்கள் என்றே எண்ணுவீர் என அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது ஒளிரும் முகங்களோடு அழகிய நிறத்திலும் அழகிய உடையிலும் அழகான அணிகலன்களுடன் அந்த சிறுவர்கள் இருப்பதையே நபியே நீர் கண்டால் சிதறிய முத்துக்கள் என்றே கருதுவீர். இதைவிட எழிலான ஓர் ஒப்பீடு வேறொன்று கிடையாது. அழகானதோர் இடத்தில் உதிர்ந்து கிடக்கும் முத்துக்களை விட இனிமையான காட்சி ஒன்று இருக்காது. கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: சொர்க்கவாசிகளில் யாராக இருந்தாலும் அவருக்கு 1000 சேவகர் இருப்பர். ஒவ்வொருவரும் தனித்தனி வேலையில் இருப்பார். அந்த வேலையில் மற்றவர் சேரமாட்டார். அருட்கொடையும் பேராட்சியும். அடுத்த வசனத்தில் அங்கு நீர் பார்த்தால் அருட்கொடைகளையும் பெரும் ஆட்சியையும் நீர் காண்பீர் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது அங்கு சொர்க்கத்தில் அதன் அருட்கொடைகள், விசாலம், உயரம், அங்குள்ள அலங்காரம் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றை நீர் பார்த்தால் அல்லாஹ்வின் அருட்கொடையையும் விஞ்சிய அதிகாரத்தையும் அங்கு நீர் காண்பீர். ஆதாரபூர்வமான ஹதீஸில் பதிவாகி இருப்பது, நரகவாசிகளில் இறுதியாக நரகத்திலிருந்து வெளியேறுபவரும் சொர்க்கவாசிகளில் இறுதியாக சொர்க்கத்தில் நுழையக்கூடியவருமான ஒருவரிடம் உலகம் மற்றும் அதை போன்ற 10 மடங்கு இடம் சொர்க்கத்தில் உனக்கு உண்டு என உயர்ந்தோன் அல்லாஹ் கூறுவான். மற்றொரு ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், சொர்க்கவாசிகளில் மிக குறைந்த தரமுடைய மனிதர் யார் எனில் அவர் தமது பயன்பாட்டுக்குரிய பகுதியை 2000 ஆண்டு பயண தொலைவு வரை விசாலமானதாக காண்பார். சொர்க்கவாசிகளில் ஆக கீழ்நிலையில் உள்ள ஒருவருக்கே உயர்ந்தோன் அல்லாஹ்வின் கொடை இதுவாக இருக்கும் எனும்போது சொர்க்கத்தில் உயர்ந்த தகுதியில் இருந்து அல்லாஹ்விடம் மிகவும் பாக்கியசாலியாகவும் இருக்கும் ஒருவரை பற்றி சொல்லவும் வேண்டுமா? பச்சை நிற பட்டாடை. அடுத்த வசனத்தில் அவர்கள் மேல் பச்சை நிற கெட்டி பட்டாடைகளும் மெல்லிய பட்டாடைகளும் இருக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகளின் ஆடை பட்டாகும். கெட்டிப்பட்டு என்பது பட்டில் உயர்ந்த ரகமாகும். அது உடலுடன் ஒட்டியிருக்கும் நீலங்கிகள் உள்ளிட்ட ஆடைகள் போன்றதாகும். அடுத்து மெல்லிய பட்டு என்பது மின்னும் ரகமாகும். இது புற ஆடைகளுக்கு மேல் அணியப்படும் அலங்கார ஆடைகள் போன்றதாகும். இதுவே ஆடைகளில் மக்களிடையே அறியப்பட்டதாகும். வெள்ளிக்காப்பு. அடுத்த தொடரில் அவர்களுக்கு வெள்ளி காப்புகள் அணிவிக்கப்படும் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இது நல்லோருக்கு கிடைக்கும் தகுதியாகும். ஆனால் இறைவனின் நெருக்கத்தை பெற்றவர்கள் பின்வரும் வசனத்தில் அல்லாஹ் கூறுவதைப் போன்று இருப்பார்கள். அங்கு அவர்களுக்கு பொற்காப்புகளும் முத்துகளும் அணிவிக்கப்படும். அங்கு அவர்களின் ஆடை பட்டாகும். சொர்க்கவாசிகளின் ஆடை பட்டாகும். அங்கு அவர்கள் வெள்ளி காப்புகள் அணிவிக்கப்படுவார்கள் என அவர்களின் புற அலங்காரத்தை எடுத்துரைத்த அல்லாஹ் அதன் பின் அவர்களுக்கு அவர்களின் இரட்சகன் தூய்மையான பானத்தை புகட்டுவான் என குறிப்பிடுகின்றான். அதாவது பொறாமை, குரோதம், மோசடி, பிறருக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம், இன்னும் இவை போன்ற மட்டமான பண்புகளில் இருந்து அவர்களின் அகத்தை இறைவன் தூய்மைப்படுத்தி விடுவான். இறை நம்பிக்கையாளர்களின் தலைவர் அலி பின் அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தின் வாயிலை சென்றடைந்ததும் அங்கு இரு ஊற்றுகளை காண்பார்கள். அதை அருந்த வேண்டும் என்று அவர்களின் உள்ளம் சொல்லும். அவ்விரண்டில் ஒன்றில் அவர்கள் அருந்துவார்கள். அதன் மூலம் அவர்களின் உள்ளங்களில் இருக்கும் அழுக்காறுகளை அல்லாஹ் அகற்றி விடுவான். பின்னர் மற்றொரு ஊற்றில் அவர்கள் குளிப்பார்கள். அப்பொழுது அருட்கொடைகளின் பொழிவு அவர்கள் மீது தென்படும். இந்நேரத்தில் அவர்களின் புறத்தோற்றத்தையும் அவர்களின் அகத்தோற்ற அழகையும் அவர்களிடம் அல்லாஹ் தெரிவிப்பான். உங்கள் உழைப்பு பாராட்டுக்குரியது. அடுத்த வசனம், நிச்சயமாக இதுவே உங்களுக்கான கூலியாக உள்ளது, உங்கள் முயற்சி நன்றி பாராட்டத்தக்கது என்று அவர்களிடம் கூறப்படும் என தெரிவிக்கின்றது. அதாவது அவர்களை கண்ணியப்படுத்தி நன்மை செய்யும் வகையில் இவ்வாறு அவர்களிடம் கூறப்படும். இதையே வேறு வசனங்களில் பின்வருமாறு அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். கழிந்த நாட்களில் நீங்கள் முன்னரே செய்த விளைவின் காரணமாக இப்பொழுது மகிழ்வுடன் உண்ணுங்கள், அருந்துங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும். அப்பொழுது இதுதான் சொர்க்கம், நீங்கள் உலகில் நற்செயல் புரிந்து கொண்டிருந்ததற்காக இது உங்களுக்கு உடைமையாக்கப்பட்டுள்ளது என்று அவர்களிடம் எடுத்து சொல்லப்படும். அதையே இங்கு உங்கள் முயற்சி நன்றி பாராட்டத்தக்கதாகும் என்று அவர்களிடம் கூறப்படும் என அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது குறைந்த செயலுக்கு அதிகமான பிரதிபலனை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான் என்று அவர்களிடம் கூறப்படும்.